சுவையான நார்த்தங்காய் பச்சடி இல்லைன்னா நார்த்தங்காய் ஊறுகாய் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அது எப்படி ஈஸியாக செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ அதுக்கு ஒரு அஞ்சு நார்த்தங்காயை நல்லா கழுவி தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். நான் முன்னாடி வேறு மாதிரி போட்டிருந்தேன் இந்த செய்முறை, இப்போ வேறு மாதிரி போடுறேன். இப்போ வந்து பச்சையாக அந்த க கழுவி தொடச்சதை நல்லா அரிஞ்சு கட் பண்ணிவிட்டு அந்த விதையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். விதையெல்லாம் எடுத்து போட்டுட்டு அதுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கிறேன். நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் உப்பு ஃபுல்லாக போட்டிருக்கேன் அந்த அஞ்சு குட்டி நார்த்தங்காய்க்கும். போட்டு நல்லா கலந்துட்டு கைப்படாமல் ஈரக்கரண்டி இல்லாமல் காஞ்ச கரண்டியாக வச்சுக்கணும். வச்சுட்டு அந்த பாத்திரமும் ஈரம் இல்லாமல் இருக்கணும். மூடி கவர் பண்ணி வச்சுட்டேன். இப்போ காலையில் அரிஞ்சு வச்சுட்டு திரும்ப நான் சாயந்தரம் எடுத்து திரும்ப அதை பரட்டி ஈரமே இல்லாத ஒரு கரண்டியால் தான் நம்ம யூஸ் பண்ணணும். மாட் மரக்கரண்டி இல்லைன்னா பிளாஸ்டிக் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். எந்த கரண்டியாக இருந்தாலும் ஈரம் இருக்கக்கூடாது. திரும்பவும் நான் ரெண்டு காலையில் சாயந்தரம் ரெண்டு வேளையுமே இதை மூணு நாள் அதை மாதிரியே நான் வந்து பெரட்டி பெரட்டி விட்டு வச்சுருக்கேன். அந்த உப்பு அப்படியே தண்ணி விட்டுருக்கு பாருங்கள், அதிலே அந்த உப்புல தண்ணியிலே ஊறிக்கிட்டு இருக்குது அது பாட்டுக்கும். இப்போ அடுத்தது மூணு நாள் ஆயிடுச்சு. மூணு நாள் ரெண்டு நாள் வச்சுட்டு மூணாவது நாள் இப்போ நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ தாளிக்க போகிறேன். இப்போ வந்து கொஞ்சோண்டு பெருங்காயம் எடுத்துக்கிட்டேன். பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கிட்டு அது கூட கடுகு போட்டுக்கிட்டேன். கடுகு போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் போட்டுட்டு அதையும் அந்த எண்ணெயிலே பொரிச்சிட்டு இப்போ நான் கொஞ்சம் புளி கரைச்சி வச்சுக்கிறேன். அது காமிக்கிறேன் பாருங்க. புளியும் கொஞ்சமாக கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சங்காய் சைஸ் புளி எடுத்து நம்ம வேணுங்கிற அளவு புளிப்புக்கு எடுத்துக்கலாம். ஏன்னா நார்த்தங்காய் கசப்பாக இருக்கும். அதனால் கொஞ்சம் புளி ஊற்றிட்டு அந்த ஊற வச்ச அந்த நார்த்தங்காயை அதில் போட்டுட்டேன். அதில் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம தேவைன்னா உப்பு பார்த்துட்டு உப்பு போட்டுக்கலாம். நான் அதில் கரெக்டான அளவு உப்பு போட்டுட்டேன். அதனால் அப்படியே மூடி அடக்கி வச்சுட்டேன். கொஞ்சம் நேரம் கழித்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். அதுவே ஏற்கனவே ஊறி போனதுனால ஓரளவு வெந்திருக்கும். இப்போ நல்லாவே அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அதுக்குள்ளே நான் அடுத்தது வந்து கொஞ்சோண்டு வெந்தயம், கடுகு, மிளகாய் மூணும் எடுத்து நல்லா வாணலியில் போட்டு நல்லா வறுத்துட்டு அது ஆறினோடனே மிக்சியில் போட்டு பொடிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ பொடிச்சிருக்கேன் பாருங்கள். இப்படி தான் பொடிச்சிருக்கேன். கடுகு, வெந்தயம், மிளகாய் மூணையும் பொடிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து அந்த தூளை எடுத்து இந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே அந்த நார்த்தங்காயில் அந்த தூளை எடுத்து போட்டுக்கிறேன். இப்போ போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுறணும். நல்லா கலந்து விட்டுட்டு அடுத்ததாக கொஞ்சோண்டு சர்க்கரை போடுறேன். அந்த புளிப்பு உரப்பு எல்லாம் கரெக்டான பேலன்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக அதை போட்டிருக்கேன். இப்போ நல்லா கலரான சூப்பரான நார்த்தங்காய் ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்தோட, சாம்பார் சாதத்தோட, எதோட வேணாலும் சாப்பிட்லாம். நல்லா அருமையாக இருக்கும். இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அப்படியே எண்ணெயெல்லாம் சூப்பராக பிரிஞ்சு வந்துட்டு பாருங்கள். இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இதை வந்து தண்ணி படாமல் இந்த பாட்டிலில் எடுத்து வச்சுங்க. அதாவது தண்ணி இல்லாத கிளாஸ் பாட்டிலில் வச்சிங்கன்னா உங்களுக்கு வீணாக போகாமல் இருக்கும். தண்ணி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இதேமாரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.